வணக்கம், ஜெயஹிந்த். இன்றைக்கி நம்மளுடைய நாட்டுக்குண்டான பாதுகாப்பு, அதில் இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான டெவலப்மெண்ட் பற்றி பார்க்க போகிறோம். project vishnu, இதை பற்றி நிறைய பேர் கேள்விப்பட்டிருப்பீங்க. ப்ராஜெக்ட் விஷ்ணுவோடைய ஒரு மிக முக்கியமான ஏவுகணை அப்படின்றது ஒரு 1000லேருந்து 2000 கிலோமீட்டர் தொலைவில் போய் தாக்கக்கூடிய க்ரூஸ் ரக ஏவுகணைகள். இப்போ பிரம்மோஸ் நம்ம கரண்ட்டாக பார்க்குறோம். 300 கிலோமீட்டர் ரேஞ்சில் இருக்கக்கூடிய பிரம்மோஸை எந்த அளவுக்கு இந்தியா வெற்றிகரமாக பயன்படுத்தியது ஆப்ரேஷன் சிந்தூரில் அப்படின்றதையும், அதுக்கு எதிரான எந்த ஒரு சமூக ஊடகங்களில் ஒரு ஃபேக் ப்ராபகண்டாவை நம்மளுடைய எதிரி நாடுகளான பாகிஸ்தானும் சைனாவும் பண்ண முடியலன்றதையும், மூணாவது அந்த ஏவுகணைக்கு 17 நாடுகள் இன்னைக்கு வாங்கணும்னு சொல்லி இன்ட்ரெஸ்ட் தெரிவிச்சதையும் நம்ம தொடர்ந்து பார்த்தோம். இப்போது அதை அடுத்த டெக்னாலஜி, இப்போ பிரம்மோஸ்ன்றது இந்தியா மற்றும் ரஷ்யாவுடைய கூட்டு தயாரிப்பு. 83% இந்தியாவிலேயே தயாரிக்கப்பட்ட உதிரி பாகங்களால் பண்ணப்பட்டிருக்கிறது தான் இப்போ இருக்கக்கூடிய பிரம்மோஸ். அதோடைய இன்னொரு வெர்ஷன், ஷார்ட் வெர்ஷன் தான் பிரம்மோஸ் என்ஜின் சொல்லக்கூடிய நியூ ஜென்ரேஷன். இது தாண்டி நம்மளுடைய ஆஸ்பிரேஷன் அப்படின்றது நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், சீனா தான் இந்தியாவுடைய மிக முக்கியமான எதிரியாக நம்ம பார்க்கும் பொழுது சீனாவுடைய டெப்த்தில் அவங்களுடைய உள்பகுதியில் தாக்கக்கூடிய வல்லமை அப்படின்றது நமக்கு வேணும். ஸோ அப்போ பேலஸ்டிக் ரக ஏவுகணைகள், அதுக்கு முன்னாடி ஒரு ஷார்ட் ரேஞ்ச் மிசைல், ஒரு 50 கிலோமீட்டர் போகக்கூடிய ஒரு ஷார்ட் ரேஞ்ச் மிசைல் LR Samson நம்ம சொல்லுவோம். அதன் பிறகு பிரம்மோஸ். அதன் பிறகு பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட பேலஸ்டிக் ரக ஏவுகணைகள் தான் இருக்குது. சமீபமாக நடந்த யுத்தங்களில் குறிப்பாக உக்ரைன் ரஷ்யாவில் ரஷ்யா பயன்படுத்திய குரூஸ் ரக ஏவுகணைகள் எந்த அளவுக்கு தாக்கத்தை ஏற்படுத்துச்சு உக்ரைன் மேலே அப்படின்றத பார்த்தோம். ஸோ இதுக்காக தான் நம்மளுக்கு ஹைப்பர்சானிக் வேகத்தில் போகக்கூடிய, சூப்பர்சானிக்காக இருக்கக்கூடிய பிரம்மோஸை தாண்டி ஹைப்பர்சானிக் வேகத்தில் போகக்கூடிய ஒரு க்ரூஸ் மிசைல் தேவை. அதே மாதிரி ஒரு லாங் ரேஞ்ச், ஒரு 1000லேருந்து 2000 கிலோமீட்டர் போய் தாக்கக்கூடிய அளவுக்கான ஏவுகணை தேவை அப்படின்றத பார்த்தோம். இப்போது இந்த மிசைலோடைய பேர் என்ன? இது பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ப்ராஜெக்ட் விஷ்ணுன்ற பேரில் இருக்கக்கூடிய அந்த ப்ராஜெக்ட், அதில் இருக்கக்கூடிய மிசைலோடைய பேர் வந்து ET LDHCM அப்படின்ற missile, long distance hypersonic cruise missile அப்படின்றது தான் இதோடைய வகை. இது ஒரு ஹைப்பர்சானிக் வகையை சேர்ந்த ஏவுகணை. இது அப்ராக்சிமேட்டாக பார்த்தீங்கன்னா 11,000 கிலோமீட்டர் பெர் ஹவர் வேகத்தில் பறக்கக்கூடியது. கிட்டத்தட்ட 1500 கிலோமீட்டர் தூரம் போய் தாக்கக்கூடிய ஏவுகணை. 1000லேருந்து 2000, கிட்டத்தட்ட 2 டன் எடையுள்ள ஆயுதம் மற்றும் அணு ஆயுதம் ரெண்டுத்தையும் எடுத்து செல்லக்கூடிய வல்லமை படைச்சது. இதோட இன்ஜின் டைப் பார்த்தீங்கன்னா ஸ்கிராம்ஜெட் இன்ஜின். இது ஒரு ஏர் பிரீத்திங் ப்ரொபல்ஷனில் ஒர்க் ஆகிறதுனால இதற்கு அடிஷ்னலாக பெரிய அளவுக்கான டெக்னாலஜிலாம் தேவை கிடையாது. இதோட பியூட்டி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா லேண்ட், ஏர் மற்றும் சி, நம்மளுடைய விமானம் மூலியமாகவும் சரி, கப்பல் மூலியமாகவும் சரி தரை வழியாகவும் இந்த ஏவுகணையை ஏவ முடியும். இதை தான் நம்மளுடைய DRDO ஒடிசாவில் இருக்கக்கூடிய டாக்டர் அப்துல் கலாம் டெஸ்ட் ரேஞ்சில் சக்ஸஸ்ஃபுல்லாக ஜூலை 15ஆம் தேதி இதை சோதிச்சிருக்காங்க. இந்த டெஸ்ட்டு உடைய கேப்பபிலிட்டிஸ் அப்படின்றது, இந்த மிஷன் அப்ஜெக்டிவ்ஸ்ன்னு இருக்கும். அந்த டெஸ்ட்டோட ரிசல்ட்ஸ் வந்து 100% சொல்ல மாட்டாங்க. பட் அந்த கேப்பபிலிட்டிஸ்க்கு அவங்களுக்கு இருக்கக்கூடிய சில பேராமீட்டர்ஸை துல்லியமாக மேட்ச் பண்ணியிருக்கு அப்படின்றத பார்க்கலாம். இது ஒரு மிக முக்கியமான மைல்கல். ஏன் அப்படின்னா இது project vishnu அப்படின்றது ஹைப்பர்சானிக் மிசைல் சிஸ்டம் இந்தியாவுக்கு வேணும் அப்படின்றதுக்காக நம்ம 2000ஆம் வருடம், அதாவது வாஜ்பாய் அவர்கள் பிரதமராக இருக்கும்போது ஆரம்பித்த ப்ராஜெக்ட், நம்மளுடைய மகான் அப்துல் கலாம் ஐயா அவர்கள் இருக்கும்போது ஆரம்பித்த ப்ராஜெக்ட் இது. தொடர்ந்து பல சவால்களை சந்தித்து 25 வருடத்தில் நாமளே எந்த ஒரு நாட்டோடைய எதிர்பார்ப்பும் இல்லாமல் நாமளே சொந்தமாக ஒரு ஹைப்பர்சானிக் க்ரூஸ் ரக ஏவுகணைகளை செய்யக்கூடிய வல்லமையை நம்ம பெற்றிருக்கோம் அப்படின்றத பார்க்குறோம். இது பெரிய பெரிய நாடுகள் இன்னைக்கு ஹைப்பர்சானிக் பேலஸ்டிக் ரக ஏவுகணைகளை தயாரிக்க முடியுதே தவிர க்ரூஸ் ரக ஏவுகணைகளை தயாரிக்க முடியல. இப்போ நான்கே நான்கு நாடுகள் கிட்ட தான் இந்த ஆயுதம் அப்படின்றது இருக்கு. ஃபர்ஸ்ட் அமெரிக்கா. அமெரிக்கா கிட்ட பார்த்தீங்க அப்படின்னா மேக் 5ல இருக்கக்கூடிய ஏவுகணை 1500 கிலோமீட்டர் தூரம் மட்டுமே போகக்கூடிய ஏவுகணை தான் இருக்குது. நிறைய அவங்க டெஸ்ட் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அமெரிக்காவை விட இந்தியாவுடைய ஏவுகணையோடைய வேகமும் அதிகம், தூரமும் அதிகம் அப்படின்றத பார்க்குறோம். அடுத்தது சைனா. சைனா பார்த்தீங்கன்னா WU14 அப்படின்ற ஒரு ஹைப்பர்சானிக் லைட் ரக ஏவுகணைகளை வச்சுருக்காங்க. அது பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட மேக் 10ல் போகக்கூடியதாகவும் 1500 கிலோமீட்டர் சேம் டிஸ்டன்ஸ். ஸோ நம்மளதும் சைனாதும் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஈக்குவலாக இருக்குது. அடுத்தது ரஷ்யாவுடைய 3M22 zircon ரக ஏவுகணைகள். இது யுத்த காலத்தில் சோதிக்கப்பட்டுச்சு. 2000 வருடமே அதை அவங்க பண்ணாங்க. ரஷ்யா எப்பயுமே மிசைல் தொழில்நுட்பத்தில் ரொம்பவும் சர்வ வல்லமை பெற்ற நாடு. இது பார்த்தீங்கன்னா மேக் 8 ஸ்பீடில் 1000 கிலோமீட்டர் வரைக்கும் போகக்கூடிய ஒரு ஏவுகணையாக இருக்குது. அதன் பிறகு பார்த்தீங்கன்னா வடகொரியா, இவங்களும் ஹைப்பர்சானிக் ரக ஏவுகணைகளை சோதிச்சுன்னு சொல்கிறாங்க. பட் அதோட டெஸ்ட் ரிசல்ட்ஸோ அதற்கான ஆதாரமோ எதுவுமே வெளியில் வரல. ஸோ இன்னைக்கு இந்த ஏவுகணை அப்படின்றது ஹைப்பர்சானிக் க்ரூஸ் மிசைல்ஸ் அப்படின்றது ரஷ்யா, அமெரிக்கா, சைனா மற்றும் இந்தியா இந்த 4 நாடுகள்கிட்ட மட்டுமே இருக்கக்கூடிய ஒரு மிக முக்கியமான ஒரு மிசைலாக இருக்குது. ரஷ்யாவுடைய 3M22 zircon அப்படின்றது ஒரு ஷார்ட் ரேஞ்ச், ஒரு 1000 கிலோமீட்டருக்குள்ளே இருக்கக்கூடியது. இப்போ அது எக்ஸிஸ்டிங் டிஃபென்ஸ் சிஸ்டம் கிட்ட ஒரு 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 தவிர்க்கவே முடியாத, தடுக்கவே முடியாத ஒரு மிசைலாக இருக்குது. இன்னைக்கு உக்ரைன் வார்லேயே நம்ம அதை பார்த்தோம். ரெண்டாவது சைனாவுடைய மிசைல்ஸு, இது மிகப்பெரிய லெவலில் அவங்க சோதனைகள் பண்ணியிருக்காங்க. பட் சைனாவோட ஆயுதங்கள் யுத்த காலத்தில் டெஸ்ட் பண்ணும்போது தான் அதோடைய உண்மையான தன்மை என்ன அப்படின்றது தெரியும். அமெரிக்கா லாங் ரேஞ்ச் ஹைப்பர்சானிக் மிசைல்ஸை ரொம்ப வருடமாக பண்ணிகிட்டு இருக்காங்க. பட் அதற்கான முனைப்பு அப்படின்றது பார்த்தீங்கன்னா சைனாவை கம்பேர் பண்ணும்போது கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. இப்போ நான்காவது மிக முக்கியமான நாடாக இந்தியா இந்த கேப்பபிலிட்டியை நம்ம பெற்றிருக்கோம். ஸோ இன் ஷார்ட் இதை நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா ரஷ்யா, சைனா, அமெரிக்காவுக்கு இணையாக இந்தியா ஒரு புது க்ரூஸ் ரக ஹைப்பர்சானிக் ரக ஏவுகணைகளை டெஸ்ட் பண்ணிருக்காங்க. ETLDHCMனு சொல்லக்கூடிய இந்த ஏவுகணை ஹைப்பர்சானிக் க்ரூஸ் மிசைல் வகையை சேர்ந்தது. மேக் 8 11,000 கிலோமீட்டர் வேகத்துக்கு செல்லக்கூடியது, 1500 கிலோமீட்டர் தூரம் செல்லக்கூடியது, 1000 கிலோவிலிருந்து 2000 கிலோ அளவிலான கன்வென்ஷனல் வார்ஹெட் மற்றும் அணு ஆயுதத்தையும் எடுத்து செல்லக்கூடிய வல்லமை பெற்றது. ஸ்கிராம்ஜெட் இன்ஜின் பொருத்தப்பட்டுள்ளது. இது லேண்ட், ஏர் மற்றும் சி, வானத்திலிருந்து, கடல்லிருந்து, தரையிலிருந்து எங்கேருந்து வேணாலும் ஏவலாம். 2000 டிகிரி அளவுக்கான தெர்மல் ஸ்டெபிலிட்டி இதில் உண்டு. ஸோ பெரிய லெவலில் அதோடைய ஸ்பீடு போகும்பொழுது கூட அதோடைய மிசைலுடைய ஃப்ளைட் பாத் காம்ப்ரமைஸ் ஆகாது. ஒரு லோ ஆல்டிடியூடில் ஃப்ளை ஆகிறதுனால இந்த ஏவுகணையை ரேடாரால் கண்டுபிடிக்க முடியாது. ப்ரெசிஷன் அப்படின்றது ரொம்ப துல்லியமாக 10 மீட்டர் அளவுக்கான ஏரியாவை துல்லியமாக தாக்கக்கூடிய அளவுக்கு இது இருக்குது. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா மிட் ஃப்ளைட்டில் இது ஏவின பிறகு நடுவில் எப்போ வேணாலும் நீங்கள் பாதையை மாற்றலாம். யுத்தக்களம் எப்படி இருக்குன்றதை பொறுத்து நீங்கள் பாதையை மாற்றலாம். முழுவதும் டிஃபென்ஸ் ரிசர்ச் டெவலப்மெண்ட் ஆர்கனைசேஷன் சொல்லக்கூடிய DRDOவில் வந்து project vishnu அப்படின்ற பேரில் உருவாக்கப்பட்ட ஒரு அதிபயங்கரமான ஏவுகணை தான் இது. இதோட ப்ரொடக்ஷன் நிச்சயமாக தனியார் நிறுவனங்களுக்கு கொடுத்து அவங்க பண்ணுவாங்க. பட் இந்த சோதனை இந்த அளவுக்கு ஒரு மிகப்பெரிய சாதனையாக மாறினது அப்படின்றதுல DRDO, அதில் துணை நிறுவனங்கள் நிறைய பேர் இருக்காங்க, அவங்களோட எக்ஸ்பர்டீஸ் பெரிய லெவல் இருக்குது. க்ரூஸ் ரக ஏவுகணைகள் ஹைப்பர்சானிக் ஸ்பீடில் போச்சு அப்படின்னா பாகிஸ்தானால் என்ன பண்ணாலும் சரி, எத்தனாயிரம் கோடி ரூபா கொடுத்து இவங்க எந்த சிஸ்டம் அமெரிக்காட்டிருந்து இவங்க தாடுன்னு சொல்லக்கூடிய பேட்ரியாட் சிஸ்டமே வாங்கினாலும் இந்த ஏவுகணையை தடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் இல்லை. ரெண்டாவது மிக முக்கியமான நம்மளுடைய எதிரி சைனா. சைனாவுடைய ஷிங்ஜியாங் மற்றும் திபெத் பகுதிகளில் இருக்கக்கூடிய அவங்களுடைய வெஸ்டர்ன் மிலிட்ரி கமாண்ட், அந்த வெஸ்டர்ன் மிலிட்ரி கமாண்ட் அதிகமாக ரிலை பண்ணுறது ஏவுகணை மற்றும் ராக்கெட் பேட்டரிஸை தான். அந்த ராக்கெட் பேட்டரிஸோடைய கிடங்குகள், அங்கே இருக்கக்கூடிய விமான நிலையங்கள், சைனாவை மெயின்லேண்ட்லேருந்து ஒரு ஹை ஸ்பீட் ரயில் கனெக்டிவிட்டியை கனெக்ட் பண்ணக்கூடிய ஒரு மிக முக்கியமான ரயில் நெட்வொர்க், அதோடைய ரோட் நெட்வொர்க், இது எல்லாத்தையுமே இந்தியாவால் யுத்த நேரங்களில் துல்லியமாக தாக்க முடியும். சப்ளை கட்டாச்சு அப்படின்னா 3000 கிலோமீட்டர்லேருந்து நீங்கள் வான்வெளியெல்லாம் உள்ளே கொண்டு வர முடியாது. ஏன்னா இந்தியாவுடைய வான் பாதுகாப்பு அப்படின்றது எந்த அளவுக்கு டஃப்பாக இருக்குன்றது சைனாக்கு தெரியும். ஸோ சைனாவுடைய அந்த வல்லமை, இந்தியாவுடைய அந்த வளர்ச்சி அப்படின்றது, அந்த வல்லமைக்கு இணையாக நாமோ பல இடங்களில் அவங்கள வல்லமையை மீறி நம்மளுடைய டெக்னாலஜி அதிகமாக கொண்டு போயிட்டுருக்கோம். ஸோ அந்த வகையில் பார்த்தீங்கன்னா project vishnu அப்படின்றது நிச்சயமாக நம்மளை எதிரிகளை குல நடுங்க வைக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஏவுகணையாக இருக்க போகுது அப்படின்றதுல டவுட்டே இருக்க முடியாது. ஆப்ரேஷனல் டிப்ளாய்மெண்ட் அப்படின்றது 2027லேருந்து 2030ஆம் வருடத்துக்குள்ளே நிச்சயமாக நம்ம பார்க்கலாம். உங்கள் கமெண்ட்ஸ் என்னன்றதை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. நன்றி, வணக்கம், ஜெயஹிந்த்.